அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலியில் வந்து பார்த்தா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நம்ம இந்தியன் ஜியாகிரபியில் வந்து பார்த்தா லொகேஷன், அதாவது இந்திய அமைவிடம் அப்படின்ற டாபிக் வந்து பார்த்தா பார்க்குறப்ப அதில் தீவுகள் அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு தலைப்பு படிப்போம். அந்த தீவுகள் அப்படின்ற தலைப்பு படிக்கிறப்ப வந்து பார்த்தா அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் லட்சத்தீவுகள் பற்றி வந்து பார்த்தா படிப்போம். இருக்கிறப்ப இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஸ்டாட்டிக்கான பாயிண்ட் வந்து பார்த்தா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது, 10th புக்கில் மட்டும் தான் இருக்கிறப்ப வந்து அதை நம்ம படிப்போம். அது இல்லாமல் சில தகவல்கள் வந்து பார்த்தா நம்ம அடிப்படையாக வந்து பார்த்தா அந்த ரெண்டு தீவுகளை பற்றி வந்து பார்த்தா தெரிஞ்சு வச்சுக்கிறணும். ஃபர்ஸ்ட் இந்த அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் அப்படின்றது வந்து பார்த்தா நம்மளுக்கு புவியியக்கத்தட்டுன்னு சொல்லக்கூடிய Tectonicplates மற்றும் வந்து பார்த்தா வல்கன், அதாவது வந்து பார்த்தா எரிமலைகளால் வந்து பார்த்தா உருவானதான் வந்து பார்த்தா அந்த அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள். இதெல்லாம் வந்து பார்த்தா அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா இது வந்து பார்த்தா தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்போ அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் அப்படின்றது வந்து பார்த்தா டெக்டானிக் ஆக்டிவிட்டீஸ்னாலையும் வல்கனிக் ஆக்டிவிட்டீஸ்னாலையும் வந்து பார்த்தா உருவானது இருக்கிறப்ப வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா இது லட்சத்தீவுகள்னு படிக்கிறப்ப அது வந்து பார்த்தா பவளப்பாறைகளால் வந்து பார்த்தா உருவானது இருக்கிறப்ப வந்து கோரல் ரீஃப்ஸால் உருவாக்கப்பட்டதான் வந்து பார்த்தா நம்மளுக்கு லட்சத்தீவுகள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து அகைன் வந்து பார்த்தா அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள்னு வரப்ப இதே வந்து பார்த்தா நம்ம ரெண்டா வந்து பார்த்தா பிரிக்கணும். இருக்கிறப்ப வந்து அந்தமான் தீவுகள், அந்தமான் தீவு கூட்டம், அடுத்து வந்து பார்த்தா நிக்கோபார் தீவு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்தமான் மற்றும் நிக்கோபாரை சேர்த்து வந்து பார்த்தா நம்மளுக்கு 572 தீவுகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தா நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தா கொடுத்துருப்பாங்க. இருக்கிறப்ப வந்து இதே மாதிரி லட்சத்தீவுகள் வந்து பார்த்தா தனியாக படிப்போம். இப்போ இந்த அந்தமான் தீவை மட்டும் நம்ம தனியாக வந்து பார்த்தா பிரித்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு நார்த் அந்தமான் அப்படின்ற பகுதி வந்து பார்த்தா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தா நம்மளுக்கு மிடில் அந்தமான் அப்படின்ற பகுதி வந்து பார்த்தா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தா சவுத் அந்தமான் அப்படின்ற பகுதி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தா நம்மளுக்கு லிட்டில் அந்தமான் அப்படின்ற பகுதி வந்து பார்த்தா இருக்கும். மொத்தம் வந்து பார்த்தா அந்தமான் தீவுகளை மட்டுமே வந்து பார்த்தா நம்மளுக்கு 4 தான் வந்து பார்த்தா பிரிப்பாங்க. இப்போ அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளோட தலைநகரம் என்னன்னு கேட்டால் நம்ம portblair அப்படின்றது நம்ம சொல்லுவோம். இருக்கிறப்ப வந்து இது எந்த அந்தமான்ல இருக்குன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு சவுத் அந்தமான்ல தான் இருக்குது. இது வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அடுத்து இந்த அந்தமான் தீவு கூட்டங்களே வந்து பார்த்தா நிக்கோபார் பேசலாம், அந்தமான் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்தமான் தீவு கூட்டங்களே வந்து பார்த்தா ஒரு 3 தீவுக்கு வந்து பார்த்தா நம்ம பிரைம் மினிஸ்டர் அவர்கள் வந்து பார்த்தா நம்மளுக்கு பேர் வந்து பார்த்தா மாத்துனாங்க. இதையும் வந்து பார்த்தா எக்ஸாம்ல வந்து பார்த்தா கேட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரோஸ் தீவு அப்படின்ற தீவுக்கு ரோஸ் தீவு அல்லது ராஸ் தீவு அப்படிம்பாங்க. அந்த தீவுக்கு வந்து பார்த்தா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவரோட பேர் வந்து பார்த்தா வச்சாங்க இருக்கிறப்ப. அடுத்து வந்து பார்த்தா ஹேவ்லாக் அப்படின்ற தீவுக்கு வந்து பார்த்தா ஸ்வராஜ் அப்படின்ற பேர் வந்து பார்த்தா வச்சாங்க. நீல் அப்படின்ற தீவுக்கு வந்து பார்த்தா நம்மளுக்கு ஷஹீத் அப்படின்னு வந்து பார்த்தா பேர் மாத்துனாங்க. 3 தீவுகளுக்கு வந்து பார்த்தா பேர் மாற்றம் செஞ்சாங்க. அதே மாதிரி இதே அந்தமான் தீவு கூட்டத்தில் தான் வந்து பார்த்தா இன்னும் ஒரு 2 தீவு இருக்கு. ஒரு தீவுக்கு பேர் வந்து பார்த்தா பேரன் தீவு, barren island அப்படிம்பாங்க. இன்னொரு தீவுக்கு பேர் வந்து பார்த்தா நார்கண்டம் ஐலாண்ட் அல்லது நார்கண்டம் தீவு அப்படிம்பாங்க. இந்த 2 தீவுகளில் தான் இந்தியாவிலே வந்து பார்த்தா எரிமலைகள் வந்து பார்த்தா இருக்குன்றாங்க. அதுலேயும் இன்னும் முக்கியமாக வந்து பார்த்தா அந்த பேரன் தீவுல தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய செயல்படும் எரிமலை இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது active volcano வந்து பார்த்தா இருக்குன்னு சொல்றாங்க. இதே நம்ம வந்து பார்த்தா தேர்நோக்கில் தெரிஞ்சு வச்சுக்கிறணும். அதே மாதிரி அந்தமான் நிக்கோபார் தீவுகள்லேயே வந்து பார்த்தா எது வந்து பார்த்தா உயரமான சிகரம்னா சேடல் சிகரம் அப்படின்னு இதை வந்து பார்த்தா நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. இந்த Saddlepeak அப்படின்றது வந்து பார்த்தா எங்க இருக்கு அப்படின்றத பார்த்து வச்சுக்கணும். இதோட வந்து பார்த்தா அந்த அந்தமான் தீவு கூட்டங்கள் அப்படின்றது பார்த்தா முடியும். அடுத்து நிக்கோபார் அப்படின்னு வந்தோம்னா இந்த நிக்கோபார் தீவுகளை வந்து பார்த்தா தனியாக வந்து பார்த்தா பிரிக்கலாம். இருக்கிறப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வந்து பார்த்தா நம்மளுக்கு கார் நிக்கோபார் அப்படின்றது ஒன்று இருக்கும். அடுத்து வந்து பார்த்தா லிட்டில் நிக்கோபார்னு ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தா கிரேட் நிக்கோபார்னு ஒன்று இருக்கும். இருக்கிறப்ப இந்த கிரேட் நிக்கோபாரோட கடைசி பாயிண்ட் தான் இந்திரா முனை. 2004 சுனாமியில கூட வந்து பார்த்தா இந்த முனை வந்து பார்த்தா அழிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து பார்த்தா சொல்லுவாங்க. இந்திரா பாயிண்ட் அப்படின்ற பாயிண்ட் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிரேட் நிக்கோபார்ல தான் இருக்கு. கார் நிக்கோபார், லிட்டில் நிக்கோபார், லாஸ்ட் வந்து பார்த்தா கிரேட் நிக்கோபார் இருக்கிறப்ப இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறணும். அதே மாதிரி அந்தமான் தீவுகளையும் நிக்கோபார் தீவுகளையும் பிரிக்கிற கால்வாய் என்னன்னு கேட்பாங்க. இருக்கிறப்ப 10 டிகிரி கால்வாய், அதாவது 10 டிகிரி சேனல் அப்படின்ற பாயிண்ட் தான் வந்து பார்த்தா அந்தமான் தீவையும் நிக்கோபார் தீவையும் வந்து பார்த்தா பிரிக்கும். ஸோ இவ்வளோ பாயிண்ட் வந்து பார்த்தா நம்ம அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் படிக்கிறப்ப படிச்சு வச்சுக்கிட்டு ஸ்கூல் புக்கில் சின்னதாக ஒரு பேராகிராஃப் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம படிச்சு வச்சுக்கிறோம். அடுத்து லட்சத்தீவுகள் அப்படின்னு வரப்ப வந்து பார்த்தா லட்சத்தீவுகள் அப்படின்றது 20க்கும் மேற்பட்ட தீவுகளால் ஆனது, 27 தீவு அப்படின்ற மாதிரி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க இருக்கிறப்ப அதை படிச்சு வச்சுக்கிறோம். அது பவளப்பாறைகளால் ஆன தீவு, அதனால ஞாபகம் வச்சுக்கிறோம். அதே மாதிரி lacadive, amindavi, mincoy இது மூணையும் சேர்த்தா நம்ம லட்சத்தீவுகள் அப்படின்னு வந்து பார்த்தா 1973 வந்து பார்த்தா பெயர் மாற்றம் வந்து பார்த்தா செஞ்சிருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நம்ம ஜென்ரலாக படிக்கிறப்ப ஸ்கூல் புக்கில் இருக்க பாயிண்ட் மட்டும் படிக்கிறோம் இருக்கிறப்ப அதை தாண்டி இந்த மூணு தீவுகளுக்கு, அதாவது அந்தமான்ல மூணு தீவுகளுக்கு பெயர் மாற்றம் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தா கேட்டிருக்காங்க. இது இல்லாமல் அந்தமான் தீவுகளாக இருக்கட்டும் ப்ளஸ் லட்சத்தீவுகளாக இருக்கட்டும் அங்கே இருக்கிற முக்கியமான Nationalpark எதுவும் இருக்கா, அதுக்கு Nationalpark என்னென்ன பேர் இருக்குது, அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டோட பேர் என்ன, இந்த மாதிரியான தகவல்களையும் ப்ளஸ் அடிப்படையாக இங்கே இருக்கிற ட்ரைப்ஸ் மக்களோட பேரை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் எல்லாமே வந்து பார்த்தா ரொம்ப முக்கியமாக இருக்கும். நன்றி.